தமிழ்நாட்டில் வரும் 26, 27 ஆகிய 2 நாட்கள் 12 முதல் 20 சென்டிமீட்டர் வரை மிக கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு நடுவம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக இந்திய வானிலை ஆய்வு நடுவம் வெளியிட்டுள்ள தகவலில், குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கேரள கடலோர பகுதிகளை ஒட்டிய தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதேபோல தெற்கு அந்தமான் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் இன்று ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாகியுள்ளது. இதனால் இன்று தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும். மேலும் வரும் 26 மற்றும் 27ஆம் தேதிகளில் ஒரு சில இடங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்பு உள்ளது. 25ஆம் தேதியும் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்யும் என்றும் அதிலிருந்து பருவமழை வலுமடையும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாளை மறுநாள் தெற்கு வங்கக்கடல் பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகி தென்மேற்கு வங்கக்கடலில் 25ஆம் தேதி வாக்கில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று வங்கக்கடலில் மையம் கொண்டிருக்கும் என்றும் இது புயலாகவும் மாற வாய்ப்புள்ளது எனவும் இந்திய வானிலை ஆய்வு நடுவம் தெரிவித்துள்ளது.